Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ரிவ்யூ வீடியோன்னு தாங்க சொல்லலாம். ரிவ்யூ வீடியோன்னு சொல்லலாம். அதே போல் பெண்கள் வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டில் இருந்தே வந்து நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் தாங்க இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த சகோதரி பாருங்கள், இவங்களோட பேர் வந்து நஸ்ரின், மதுரையில் தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தே சத்து மாவு கஞ்சி மிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா உளுந்தங்கஞ்சி மாவு மிக்ஸு, வெந்தயக்களி மிக்ஸு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மில்லட் நூடுல்ஸு, இந்த மாதிரி வகைகள் இந்த இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து சேல் பண்ணுறாங்க. ரெடி பண்ணி அவங்க வந்து விற்பனை செய்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் கேட்குறவங்களுக்கும் கே கொடுக்குறாங்க. அதே போல் ஹோல்சேலில் வாங்குறவங்களுக்கும் இவங்க கொடுக்குறாங்க. அதே போல் வந்து ரீட்டெயிலில் ரீட்டெயிலில் வாங்கி சேல் பண்ணுறவங்களுக்கும் இவங்க வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. கொஞ்சம் கம்மியாக தாங்க கொடுப்பாங்க. தேவைப்படுறவங்க இவங்கள்ட்ட வாங்கி வாட்ஸ்அப் நம்பரில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சத்து மாவு கஞ்சிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து எல்லாருமே லைக் பண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு அப்படிலாம் எடுத்திங்கன்னா அதில் கொஞ்சம் கெமிக்கல்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க, இல்லாமல்லாம் இருக்கவே இருக்காது. அதே போல் இன்றைக்கி வந்து ஹார்லிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விலை அதிகமாக போயிடுச்சுன்னு தாங்க நான் சொல்லுவேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடுத்தர மக்களுக்கு வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இல்லை. ஏன்னா விலைகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த சூழ்நிலை கிடையாது. இதே நம்ம சத்து மாவு கஞ்சி வாங்குகிறோம் அப்படின்னாக்கா எல்லாருமே ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேருமே குடிக்கலாங்க. அந்தளவுக்கு தான் விலை வந்து அந்தளவுக்கு தான் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இவங்கள்ட்ட. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா இருபத்தெட்டு வகையான தானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது தான் இந்த சத்து மாவு கஞ்சி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ரெடி பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த இருபத்தெட்டு வகையான ஒவ்வொரு பொருள் இருபத்தெட்டு வகையான தானியங்களையும் நம்ம தேடி ஒவ்வொரு கடையாக தேடி வாங்குறதுக்கு இந்த மாதிரி இவங்கள்ட்ட நம்ம வாங்கி நமக்கு தேவையான அளவுக்கு வாங்கி நம்ம வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னாக்கா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம பிள்ளைகளோட உடலுக்கும் நம்ம ஆரோக்கியத்தை கொடுக்குற மாதிரி ஆகுங்க. வாங்க இப்போ இந்த சத்து மாவு கஞ்சி வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா நான் எனக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் சத்து மாவு கஞ்சி வேணுங்கிறதுனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சத்து மாவை எடுத்து போட்டுக்கிட்டேங்க. அதில் வந்து தேவையான அளவு ஒரு ரெண்டு டம்ளர் இல்லைன்னா ரெண்டே கால் டம்ளர் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எக்ஸஸாகவே ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கு வந்து அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. நீங்கள் அடி கனம் இல்லாத பாத்திரத்தை எடுத்திங்கன்னா அடி வந்து சீக்கிரமாக அடி பிடிக்குங்க. அதனால வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் வந்து அந்த கஞ்சி பதம் வரும்போது நீங்கள் வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு சர்க்கரை வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் இருந்தாலும் ஒயிட் சுகர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை நாட்டு சர்க்கரை வேணும் அப்படின்னாலும் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கனாக்கா எங்கள் நான் கொஞ்சம் பால் ஆட் பண்ணுவேன். பா பால் வந்து ஆட் பண்ணி தான் கொடுப்பேன். உங்களுக்கு வேணும்னாக்கா பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பால் வேண்டாம் அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் சர்க்கரை போட்டே குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சர்க்கரை இல்லாமல் நீங்கள் உப்பு கூட கலந்து குடிக்கலாங்க. ரொம்ப வந்து உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நீங்கள் வந்து ஒரு கிலோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாக்கா தாராளமாக இப்போ ஒரு நாலு பேர் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு கிலோ சத்து மாவு வாங்குகிறோம் அப்படின்னாக்கா ஒரு மாதம் ஃபுல்லாகவே நம்ம ஓட்டலாங்க. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து ஒரு மாதம் ஒரு ஒன்னே கால் மாதத்துக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதனால் வந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வீட்டில் இருந்தே வந்து இந்த மாதிரி வியாபாரங்கள்லாம் செய்கிறாங்க. இதன் மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆர்டர் எடுக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஆர்டர் வராதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம நிறைய பேர்கிட்ட நிறைய மக்கள்கிட்ட சொல்லும் போது தான் நமக்கு வந்து ஆர்டர்ஸே வர ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காக தான் இருக்கும் பிஸ்னஸ்ங்கிறது. போக போக காலப்போக்கில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் இந்த வியாபாரம் பண்ணுறீங்கிறது தெரிஞ்சிருச்சுனாக்கா எல்லாருமே உங்கள்கிட்ட வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால வந்து பார்த்திங்கனாக்கா பெண்கள் வந்து இந்த மாதிரி வந்து வீட்டிலிருந்தே இந்த மாதிரி சத்து மாவு கஞ்சி மிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா உளுந்தங்களி மாவு, வெந்தய களி மாவு, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை செஞ்சு நீங்கள் வந்து சேல் பண்ணிங்கன்னா கை நிறைய சம்பாதிக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா மாதிரி கூட மாதத்துக்கு வந்து இதில் வரக்கூடிய லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் கூட நம்ம வந்து சம்பாதிக்க முடியுங்க. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.